இன்றைய நாளிலே வேத வார்த்தைகளை நாம் தியானித்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வின் ஈடேற்றத்திற்காக இடத்திலே நாம் உணர்ந்திருக்கிறோம். தேவன் தாமே சிந்திக்க போகிற வசனங்களை நமக்கு புரிந்து கொள்வதற்கு உதவி செய்வாராக. மேலும் அவைகள் நமக்கு உபயோகமாகவும் இருக்க வேண்டும். அநேக சமயங்களிலே நாம் நம்ம அனைவருக்கும் ஏக்கம் உண்டு. நிறைய ஏக்கங்கள் நமக்கு உண்டு. சிலவற்றை நம்மால் வெளியே சொல்ல முடியும், சிலவற்றை நம்மால் சொல்ல இயலாது. உலக மனிதர்களை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உலக பிரகாரமான ஒரு ஏக்கம் உண்டு. நல்ல ஒரு வீடு ஒன்று வேண்டும், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வேண்டும், திருமண வயதை பிள்ளைகள் கெட்டியிருந்தால் அவர்களுக்கென்று வரன்கள் வேண்டும், போல ஒரு கார் வேணும், நல்ல வேலை வாய்ப்புகள் வேண்டும் என்று சொல்லி பலவிதமான காரியங்களை அவர்கள் சொல்வார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் மீட்கப்பட்டு அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கக்கூடிய நமக்கு எவ்விதமான ஏக்கங்கள் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காக யாருக்குமே வந்து வீடு கார்லாம் வேணாம் நான் சொல்ல வரவில்லை. அது நம்முடைய ஏக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு தேவை, ஒரு அடிப்படை தேவையை பூர்த்தி செய்வது நமக்கு முக்கியமானது. ஆனால் ஒரு உலக பிரகாரமான ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையின் ஏக்கமாக மாறும் என்று சொன்னால் அது கிறிஸ்துவுக்கு விரோதமானது என்பதை நிச்சயமாக வசனங்களின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் நான் பரிசுத்த வேதாகமத்தை வாசித்துக் கொண்டிருந்த போது உண்மையிலேயே இன்னைக்கு வந்து நான் பிலாத்துவுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கும் இடந்த இடையே நடந்த உரையாடலை குறித்து ஒரு செய்தி எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். பின்பு அது வேண்டாம், ஏனென்றால் அது வந்து ஹிஸ்டாரிக்கலி அது ஆஹ் வரலாற்று பூர்வமாக ஆராய்ந்து பார்க்கிற போது அதில் சின்ன சின்ன குழப்பங்கள் எனக்கு இருந்தன. ஆகவே அதை விட்டுவிட்டு கிறிஸ்துக்காக நம்முடைய நாம் எவ்விதமான ஏக்கங்களை உடையவர்களாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஏக்கங்களை கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் பெற்றிருந்தார்கள் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவது சங்கீதம் அறுபத்தி மூணு ஒரு ஆறு ஆறு வசனங்கள் தான் முடிச்சிடறேன். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று.
தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன்.
உம்
வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
கர்த்தருக்கு கீழ்ப்படிவது, கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கையை வாழ்வது, கர்த்தருடைய பிரமாணங்களை நிறைவேற்றுவது, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இது எல்லாவற்றையும் தாண்டிய நிலையிலே ஒரு மனிதனுடைய ஆத்மா தேவன் மேல் அங்கே தாகமாய் இருக்கிறது என்பது ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம். அது எல்லாராலும் அங்கே சொல்ல இயலாது.
எல்லாராலையும் இதை சொல்ல இயலாது, சொல்ல முடியாது. ஏனென்றால் நாம் உலக கவலைகளினால் அல்லது இந்த உலகத்தின் காரியங்களினால் நம்முடைய இருதயம் அங்கே நிறைந்திருக்கிற போது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நம்மால் நிச்சயமா எங்கே சொல்ல முடியாது. ஆனால் நாம் வசனத்தை நாம் வாசிக்கிற போது தாவீது எங்க இருக்கிறார்? இந்த வசனத்துல, இந்த அதிகாரத்தை எழுதுகிற போது, சங்கீதத்தை எழுதுகிற போது எங்க இருக்கிறார்? மேல யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். டெசர்ட்ல இருக்கிறார். தன்னுடைய மாமனார் சவுலுக்கு பயந்து உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடிட்டு இருக்கிறார். சிக்கினா அவ்வளவுதான், சவுல் கொலை செய்து விடுவார். ஒரு ஆபத்தான சூழ்நிலை அவருக்கு. சரி, இருக்கிற இடமாகில ஒரு நல்ல இடமாக இருந்தால் பரவாயில்லை, அது ஒரு டெசர்ட், பாலைவனம். பாலைவனத்துல என்ன இருக்கும்? சப்பாத்தி களி இருக்கும், தண்ணீர் கிடைக்காது, பெரிய தாவரங்களை நீங்கள் பார்க்க முடியாது, எங்கேயாயிலும் ஒரு பள்ளத்தாக்கு இருக்கும், அலையணும். எதிரிகள் வேறு அங்கே துரத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு பெரிய படைப்பரிவாரம்னா ஒண்ணும் இல்லை, அவரை நேசிக்கக்கூடிய சிலர் அங்கே இருக்கிறார்கள், அவ்வளவுதான். உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, பாதுகாப்பு இல்லை. இந்த கடுமையான சூழ்நிலையிலே அவர் சொல்றாரு, அதிகாலமே உம்மை நான் தேடுகிறேன். கீழே சொல்றாரு, வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உண்மையே தாகமா இருக்கிறது. எல்லாத்தையும் விட்டுட்டாரு ஒரு சைடு அவரு. தாவீது எனக்கு ரொம்ப பிடிச்ச அதிகாரம், சங்கீதம் இது. அது ஒரு வறண்டு போன ஒரு நிலம், தண்ணீர் கிடையாதது. நல்ல இடத்துல இருக்கேன், சந்தோஷமான ஒண்ணும் பேச முடியாது. சிறு வயதிலே நான் இந்த சம்மர் டைம்ல நுங்கு வெட்டுவதற்காக ஓட வழியா நான் நடப்போம். பயங்கரமா தண்ணீர் தவிக்கும். எங்கேயாயிலும் ஒரு தம்ம ஒரு காட்டுல தண்ணீர் ஓடிட்டு இருக்கான்னு பார்ப்போம். அவ்வளவு தாகமாக இருக்கும். அந்த மதிய வெயில்ல ஓடையில நான் நடந்து போவோம். ஞாபகம் இருக்கு எனக்கு, இப்ப போறதில்ல. அந்த நேரத்தில் நமக்கு தண்ணீர் தான் தேவைப்படும். ஆனால் தாவீது சொல்றாரு, என் ஆத்துமா உண்மையில் தாகமா இருக்கிறது என்று அவர் அங்கே சொல்றார். ஒரு இன்னர் லாங்கிங், ஒரு இதயத்திலே இறைவனை குறித்ததான ஒரு தாகம். என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இயல்பாகவே நம்முடைய சரீரம், அது நமக்கு என்ன சரீரத்துக்கு என்ன தேவையோ அதைத்தான் தேடும். அது இயல்பானது, அது மனித இயல்பு. அதுக்கு பசி உண்டு, தாகம் உண்டு, அதற்கு களைப்பு உண்டு, அதற்கென்று சில தேவைகள் இருக்கின்றன, அதைத்தான் தேடும். தாவீது சொல்றாரு, என் ஆத்மா உண்மை தாகமா இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. ஐ டிசையர் you, ஆங்கிலத்துல உம்மை வாஞ்சிக்கிறேன் நான்.
இது ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி தேவைப்படுகிறது. பொதுவாக நாம் அதான் சொன்னேன், நான் நாம் நம்முடைய இதயம் பலவிதமான காரியங்களினால் இன்றைக்கு அது நிறைந்திருக்கிறது. அதனால்தான் நம்மால் இப்படிலாம் சொல்ல முடியல. பேசுகிற நானும் சரி, கேட்கிற நீங்களும் சரி, நம்மால் பெருசா யோசிக்க முடியல. ஆவிக்குரிய நிலையிலே விதமாக நம்மால் அங்கே சிந்திக்க முடியவில்லை. ஆனா அவரு அப்படி இல்ல தாவீது. அதனால்தான் ஆண்டவர் சொன்னாரு, தாவீது குறித்து என்ன சொன்னாரு? ஈசாயின் குமாரனாகிய தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன், எனக்கு ரொம்ப பிடித்த ஒருவன் அவன். ஏன்னா நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவன் என் மேல் நினைவாயிருக்கிறான், என்னை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறான், என் மேல் அவன் தாகமாயிருக்கிறான், என் மேல் அவன் தாகமாயிருக்கிறான். தாவீது ஒரு தவறு செய்யக்கூடிய ஒரு மனிதன் தான். தாவீதுடைய வாழ்க்கையை நீங்கள் சற்று ஆராய்ந்து பார்த்தால் எத்தனை எத்தனை தவறுகள் அவர்கிட்ட. சும்மா பத்சேபாள்கிட்ட மட்டும் தவறு செஞ்சாருன்னு சொல்லக்கூடாது, நிறைய தவறு செஞ்சிருக்கிறார் அவர். ஒரு ஒரு ராஜாவை அவர் அங்கே ஏமாற்றுகிறார். இலக்கம் பார்த்து ஆயிரக்கணக்கான ஜனங்களுடைய சாவுக்கு அங்கு அவர் காரணமாக இருக்கிறார். பத்சேபாளத்தை தவறு செய்து மட்டுமில்லாத அவர் கணவனை அங்கே கொலை செய்கிறார். பெரிய பெரிய தவறுகள் அவர் செஞ்சதெல்லாம். ஆனாலும் கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லுகிற போது என் இதயத்துக்கு அவன் அங்கே ஏற்றவன். ஏனென்றால் தாவீதின் இதயம் கர்த்தருக்கு என்று அது அடித்துக் கொண்டது. அவருக்கு அதான் முக்கியம். மற்ற எல்லாம் அவருக்கு இரண்டாவும் மூன்றாவும் நான்காவும் அங்கே இருக்கிறது. எல்லாம் பின்னாடி தள்ளிடுவார். தொலைந்து போன ஒரு தங்க மோதிரத்தை நாம் எப்படி தேடுவோம் சொல்லுங்க பாப்போம். தொலைந்து போன தங்க மோதிரத்தை நாம் எப்படி தேடுவோம்? ரொம்ப சிரமப்படுவோம். சரி, அந்நேரத்துக்கு நமக்கு அருமையான பிள்ளைகள் வருகிறார்கள், தள்ளி போடா சொல்லி புறங்கையில் அவனை தள்ளி விட்டுட்டு அந்த மோதிரத்தை நாம் தேடுவோம். அதுபோலத்தான் தாவீது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அவர் தள்ளிட்டார். ஏனென்றால் இழக்க முடியாத ஒப்பற்ற செல்வமாகிய ஆண்டவரை அவர் அங்கே தன் இதயத்திலே வைத்து வைத்திருந்தார். அவர் இழக்க முடியாத ஒப்பற்ற செல்வம் ஆண்டவர். அவர் மேல் அவருடைய உள்ளம் எப்பொழுதும் தாகமாய் இருந்தது, எப்பொழுதும் தாகமாயிருந்தது. அதுதான் அவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. ஆகவே பிரியமானவர்களே, நாம் நம்முடைய இதயம் இன்றைக்கு எவைகள் மேல் தாகமாய் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் அவரை வாஞ்சிக்கிறோமா? அவருக்கு நாம் கீழ்ப்படுகிறோம், அவரை நாம் பிரியப்படுத்த முயற்சி செய்கிறோம், அவருடைய பிரமாணங்களை கட்டளைகளை நாம் நிறைவேற்றுகிறோம், அவருக்கென்று பிள்ளைகளை வளர்கிறோம், இதெல்லாம் இருக்கட்டும். பட் கர்த்தர் மேல் நம்முடைய ஆத்மா தாகமா இருக்கிறதா என்ற கேள்வியை நாம் அங்கே கேட்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இது ஒன்று. இரண்டாவது, சங்கீதம் நூத்தி முப்பது ஆறு.
சங்கீதம் நூத்தி முப்பது ஆறு.
எப்பொழுதும் எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்து விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது.
உம் இங்க இந்த சங்கீதத்தை ஆக்கியவன் சொல்கிறான், என்ன சொல்றான் பாருங்க, எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமா என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. நீங்கள் வரலாற்றை நீங்கள் பார்க்கிற போது ஒரு எருசலேம் ஒரு பட்டணம் இருக்கு, புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். எருசலேம் பட்டணம் இருக்கிறது அது ஒரு பயங்கரமான ஒரு பட்டணம். இன்றைக்கும் அதனுடைய மதில் சுவர்கள் இருந்தால் ரொம்ப உயரமா இருக்கும். மதில் சுவர்கள் இன்றைக்கும் அங்கு இருக்கிறது, ரொம்ப உயரமான மதில் சுவர்கள். அது அவ்வளவு எளிதில் ஏறிவிட முடியாது. பட்டணத்துக்கு நுழையக்கூடிய வாயில் ஒரே வாயில் தான் இருக்கும். ஆனால் எருசலேமுக்கு நாலஞ்சு வாயில் இருக்குது. இது என்ன செய்வாங்க, எதிரிகள் உள்ளே வந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த கோட்டை சுவர்களிலே மதில்களிலே இந்த ஜாமக்காரர் என்று சொல்லக்கூடியவர் என்ன செய்வாங்க, காத்து கொண்டிருப்பார்கள். அவங்க டியூட்டி என்ன, நைட் டியூட்டி, வாட்ச்மேன். எதிரிகள் வருகிறார்களா, எதிரிகள் வருகிறார்களா, யாராவது வாட்ச்மேன் டியூட்டி பார்த்திருந்தா தெரியும், எப்படா விடியும் இருக்கும். இரவு மிக நீண்ட தூரமாக இருக்கும், தூங்கக்கூடாதுல்ல வாட்ச்மேன். வாட்ச்மேன் தூங்கக்கூடாது, தூங்கிட்டா திருடன் வந்துருவான், வேற ஏதாவது கொள்ளைக்காரர்கள் வந்து விடுவார்கள், எதிரிகள் வந்து விடுவார்கள். அதே போல அவன் காத்திருப்பான் இல்லையா, எப்படா விடியும் இது, எப்படா டைம் ஆகும், சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம், டியூட்டி முடிச்சு பகலுக்கு வேற ஒருத்தன் வருவான். எப்பொழுது விடியும் என்று காத்து விடிய காத்து காத்திருக்கிற ஜாமக்காரரை போல என்று அல்ல வேதம் சொல்லல. எப்படி சொல்லுது, ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்மா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது சொல்றா பாருங்க. வசனம் எப்படி அழகா சொல்லுது பாருங்க. மோர் than these people, என் ஆத்மா ஆண்டவருக்கு அங்கே காத்திருக்கிறது. அவரை நான் எப்பொழுது பார்ப்பேன், அவரோடு நான் எப்பொழுது நான் பேசுவேன், எப்பொழுது அவரோடு நான் அங்கே உரையாடுவேன். அப்படிதானே யோபு சொல்றாரு, என் ஆண்டவர் பூமியின் மேல் வந்து நிற்பார், நான் அவரை காண்பேன். பழைய ஏற்பாட்டிலே பல பரிசுத்தவான்கள், நான் பல முறை சொல்லியிருக்கேன், பல பரிசுத்தவான்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்புக்காக அங்கே காத்துக் கொண்டிருந்தார். ஆனா அவங்களால முடியல. பலர் பலர் அங்கே காத்துக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுது கிறிஸ்து பிறப்பார், எப்பொழுது மேசியா வருவார், அவர்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனா வரல. ஆண்டவர் குறித்த நேரத்திலே மிகச்சரியாய் அவர் அங்கே வந்தார். அவருடைய காத்திருப்பெல்லாம் வீணா போச்சு. அவர்கள் விசுவாச கண்களினாலே அவை அவற்றை கண்டார்கள். அப்படிதான் வசனம் சொல்லுது. விசுவாச கண்களினாலே அவர்களை அவைகளை கண்டு அவைகளை பிடித்துக் கொண்டு அவைகளை அணைத்துக் கொண்டு அவர்கள் மரித்து போனார்கள். ஆனால் நமக்கோ கிறிஸ்துவை குறித்து சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பும் அவரை குறித்து பேசுவதற்கான ஒரு சிலாக்கியமும் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. அவரை நாம் நம் இதயத்திலே சுமந்து செல்கிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. வசனம் சொல்கிறது, ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு அங்கே காத்திருக்கிறது. பாருங்க, அதே போல நம்முடைய உள்ளம் இருக்க வேண்டும். சரி, மூன்றாவது சங்கீதம் நாற்பத்தி இரண்டு ஒரு ஆறு வாக்கியங்கள் தான். ஒரு சிந்தனைக்கு பிறகு வீட்டில் போய் நம்ம சிந்திச்சுக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி இரண்டு ஒன்று.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது.
சரி, கீழே பின்னால வாசிங்க, நாலாவது வாக்கியம்.
முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோடே கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்துக்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது.
உம் எப்படி சொல்றாரு பாருங்க. மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. இந்த அதிகாரத்தை நீங்கள் முழுவதும், அந்த வச அந்த சங்கீதத்தை முழுவதும் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தாவீது ஒரு மெட்டீரியலிஸ்டிக் பிளஸிங்காக அவர் கேட்கல. ஒரு உலக பிரகாரமான ஒரு பொருளுக்காகவோ பிள்ளைங்களுடைய ஆசீர்வாதமான ஒரு வாழ்வை குறித்தோ அவர்கள் தேவனிடத்தில் மன்றாடவில்லை. மாறாக தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வது, தேவனுடைய பிரசன்னத்தை தன்னுடைய வாழ்விலே அங்கே உணர்வது, அதுதான் அவருக்கு ரொம்ப முக்கியம். ஒரு கடினமான சூழ்நிலையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருந்தால் எத்தனை அருமையாக இருக்கும். நான் நேற்று ஜான் வில்வனுடைய கமெண்ட்ரி புக்கை படிச்சுட்டு இருந்தேன் இரவு. கிறிஸ்துவானவரை குறித்து நம்ம வாசிக்கிற போது கசப்பு நிறைந்த காடி அவருக்கு அங்கே கொடுக்கப்படுகிறது. ஆனா அவர் அங்கே ஏத்துக்கல. காரணம் என்ன? சிலுவையிலே மனிதர்களை அங்கே அடித்து கொலை செய்வதற்கு முன்பதாக ஒரு பானம் கொடுப்பாங்க. அந்த பானம் என்ன செய்யும்னா, அவங்க ஆல்கஹால் மாதிரி வச்சுக்கோங்களேன், வலியை குறைச்சிடும். அவர்கள் நிதானத்திலே அவர்கள் அதிகமாக இங்க இருக்க இயலாது. அடிச்சு ரொம்ப நேரம் நான் போய் பசங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன். ஆண்டவர் தான் எனக்கு தெரிந்து ஒரே நாள் இறந்து போயிட்டார். அதாவது அவரோட ஆவியை ஒப்பு கொடுத்தார். காலையிலே ஒன்பது மணிக்கு அறையப்பட்டு மத்தியானம் மூன்று மணிக்கு அவர் அங்கே மரித்து போனார். ஆனால் நான்கு நாட்கள், ஐந்து நாட்கள், ஆறு நாட்கள் வரையிலும் கூட கல்வாரி சிலுவையிலே, இந்த சிலுவையிலே மனிதர்கள் அங்கே தொங்குவார்கள். அதனால்தான் ஆச்சரியப்படுறாங்க, என்ன இவர் இத்தனை சீக்கிரத்தில் மரித்து போனாரா? பிலாத்து சொல்லுவான், அவர் இத்தனை சீக்கிரத்தில் மரித்து போனாரா? அதான் ஈட்டி வச்சு குத்தி செக் பண்றாங்க, இப்போ இவ்வளவு சீக்கிரத்துல சாக மாட்டாங்களே, இவர் எப்படி மரித்து போனார்னு சொல்லி. ஆண்டவர் தன்னுடைய முழு God wanted, Jesus wanted to be in his full sense. தன்னை மறந்தவராக அவர் இருக்க விரும்பல.
சொல்ல புரியுதா? தன்னை மறந்தவராக கிறிஸ்து இருக்க விரும்பவில்லை. அவர் எல்லாம் தெரியணும்னு ஆசைப்பட்டார். கிறிஸ்து தன்னுடைய பிதாவோடு கூட அவருடைய பிரசன்னத்தை உணர முயற்சித்துக் கொண்டே இருந்தார். ஆனா அந்த பிரசன்னம் அவருக்கு கிடைக்கல, அது தள்ளி போய்கிட்டே இருக்கு. பிதாவாகிய தேவனை தன்னில் உணர கிறிஸ்து முயற்சி செய்தார். ஆனா அவரால் உணர முடியல. அவர் நீதி உள்ளவர் பிதாவாகிய தேவன். பாவம் முழுவதும் அங்கே சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய தன்னுடைய குமாரனை அவரால் காண முடியவில்லை. அவர் போயிட்டார். அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த கடினமான சூழ்நிலையில் நீர் என்னோடு இருக்க வேண்டுமே, என்னோடு ஏன் நீ இராது போனீர்? அதான் ஆண்டவர் கதறி அங்கே அழுகிறார். அதே போல நாம் வாசிக்கிறோம், மனிதனுடைய உள்ளம் அங்கே, தாவீதுடைய உள்ளம் அது அங்கே கர்த்தரை நோக்கி அங்கே கதறுகிறது, வாஞ்சிக்கிறது. கிறிஸ்து தேவனுடைய பிரசன்னத்தை தன்னுடைய வாழ்க்கையில அவர் அங்கே முழுமையாய் உணர விரும்பினார். அதான் உண்மை. அவருக்கு எல்லாம் பழசெல்லாம் ஞாபகம் வருது. எதை குறிச்சு அவர் ஆசைப்படுறாரு பாருங்களேன். முன்னே நான் பண்டிகையை ஆஹ் ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோட தேவாலயத்திற்கு போய் வருவேனே, இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது. ஆலயத்துக்கு போவதற்கே அவர் அவ்வளவு மகிழ்ச்சி. வாங்க நம்மளும் ஆலயத்துக்கு போவோம் என்று சொன்ன போது எப்படி சொல்றாரு வசனம் சொல்றது, நான் மகன் மகிழ்ச்சியா இருந்தேன், வாங்க சர்ச்சுக்கு போனோம். அன்னைக்கு எருசலேமில் இருக்கக்கூடிய அந்த பெரிய தேவாலயத்தில் சென்று கர்த்தரை பணிந்து வருவது, தொழுது வருவது அவருக்கு ரொம்ப பிடித்த ஒன்று. அதை குறித்து அவருடைய உள்ளம் அங்கே உருகுகிறதுன்னு சொல்றார் பாருங்க. அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், என் இதயத்திற்கு இவன் ஏற்றவன். இவன் தவறு தவறு இழைக்கக்கூடிய ஒருவன் தான், மீண்டும் மீண்டும் தவறு செய்யக்கூடிய ஒருவன் தான், அவ்வப்போது பாவத்திலே விழுந்து விடக்கூடிய ஒருவன் தான். ஆனால் அவனுடைய உள்ளம் என்னை முழுவதுமாய் அங்கே பற்றி இருக்கிறது. தாவீது சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல என்ன பிரேயர் பண்றாரு? சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினொன்னு வாசிங்க.
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும்.
சவுலுக்கும் தாவீதுக்கும் ஒரு ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான். ஆவியானவர் சவுலிடமிருந்து என்ன செஞ்சிட்டாரு? பிரிஞ்சு போயிட்டாரு. தன்னை விட்டு பரிசுத்த ஆவியானவர் விலகினார் என்றும் அவர் தாவீதுடனே இருக்கிறார் என்றும் அறிந்து சவுல் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து அப்படின்னு வாசிக்கிறோம் சாமுவேல். சவுல் கூட ஆண்டவர் இல்ல, போயிட்டார். சவுல் ஒண்ணு சாதாரணமான ஆள், அவன் பெரிய பராக்கிரமசாலி. இஸ்ரவேலிலே அவருக்கு சமமாய் உயரமானவன் ஒருவன் இல்லை. பெரிய போர்களை இஸ்ரவேலுக்காக நடத்திய ஒருவன். ஆனால் தாவீது குறித்து ஏன் பயப்படுறான்? கர்த்தர் அவனோடு இருக்கிறார், கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதோடு இருக்கிறார். ஆகவே அவனுக்கு பயம் வந்துச்சு, கர்த்தர் தான் கூட இல்லையே. தன் வீரத்திலே அங்க சவுல் நம்பல. தன் வீரத்தை குறித்தும் தன்னுடைய பராக்கிரமம் குறித்தும் தன்னுடைய உடல் வலிமையை குறித்தும் அதன் மேல பெரிய தாவீது சவுல் சவுலுக்கு பெரிய நம்பிக்கை இல்லை.
அவன் கர்த்தருடைய ஆவிதான் முக்கியம் நினைச்சான் சவுலும் கூட. அதனால்தான் தாவீதும் ஜெபிக்கிறார், தப்பு பண்ணிட்டு, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ள வேண்டாம், உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாமல் இருவார். ஜெபத்தில் அப்படிதான் சொல்றார். அவரால் அதை விட்டுக் கொடுக்க முடியவில்லை. அது ரொம்ப முக்கியம்னு அவர் நினைச்சார். ஆகவே பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளம் எவைகளை குறித்து இன்றைக்கு உருகுகிறது? நம்முடைய ஆத்மா தேவன் மேல் தாகமும் தவனமுமாய் இருக்கிறதா என்பதை நாம் அங்கே சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மேலும் சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஒண்ணு, இதோடு ஒட்டிய ஒரு வசனம் தான், வாசிங்க. நூத்தி இருபத்தி ரெண்டு ஒன்று.
கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியா இருந்தேன்.
கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், இப்ப வாங்கப்பா கிளம்புவோம் சர்ச்சுக்கு போலாம் அப்படின்னு சொன்ன உடனே, போ நான் நாளைக்கு வரேன், அடுத்த வாரம் ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். தாவீது பாருங்க, என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது மகிழ்ச்சியா இருந்தேன். நான் உறுதியாய் சொல்ல முடியும், தாவீதுடைய வாழ்க்கையை நாம சிந்தித்து பார்க்கிற போது ஏன் அவர் அவர்கிட்ட நல்ல அதிகாரம் இருந்தது, நிறைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், நிறைய மனைவிகள், அவருக்கு என்னதான் இல்லை இந்த உலகத்துல, எல்லாமே இருந்தது. ஆனால் அவைகளினால் அவர் தன்னுடைய மனதை நிறைத்துக் கொள்ளவில்லை, அல்லது அவைகளிடமிருந்து தன்னுடைய மகிழ்ச்சியை அவர் அங்கே தேடிக்கொள்ளவில்லை. அவருடைய மகிழ்ச்சி கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருப்பதும், கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்வதும், கர்த்தரோடு ஒன்றாய் கலந்திருப்பதும் மட்டுமே. இதுதானே ஒரு பெரிய சமுத்திரம் நம்முடைய ஆண்டவர். வானத்திலிருந்து விழுகின்ற ஒரு ஒரு சொட்டு மழைத்துளி எப்பொழுது அந்த கடலிலே விழுந்து கரைந்து போகிறதோ, அதே போல தாவீது என்கிற அந்த மனிதன் கர்த்தருடைய பிரசன்னத்திலே அவர் மூழ்கி ஆண்டவரோடு அவர் ஒன்றாய் இரண்டர கலந்து தன் வாழ்க்கையை அவர் அங்கே முடித்துக் கொண்டார். தவறு இழைத்த ஒரு மனிதன், நிறைய தப்பு அவற்றை. அதனால்தான் வேத வாக்கியங்கள் இப்படி இப்படி எல்லாம் இருக்கு. சரி, சங்கீதம் எண்பத்தி நான்கு பத்தாவது வாக்கியம்.
ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிராகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன்.
இங்க இந்த சங்கீதத்தை தாவீது எழுதவில்லை என்றாலும் கூட இது இந்த செய்திக்கு உறுதி உதவியாக இருக்கிறது. ஆயிரம் நாளை பார்க்கிலும் ஒரு பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். இவ்வளவு அருமையா சொல்லிருக்காங்க.
ஆகாமிய கூடாரங்களில் குடியிருப்பதை பார்க்கும், மிக தீமையான மனிதர்கள் செய்யக்கூடிய ஒரு இடங்களிலே இருப்பதை பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்தின் வாசற்படியிலே நான் அமர்ந்திருப்பேன். புத்தக சுருள் அங்கே எடுத்து வாசிக்கப்படுகிற போது அந்த வசனங்களை கேட்பதிலே நான் மகிழ்ச்சி உள்ளவனாக இருப்பேன். அதிலே நான் உவகை கொள்வேன். அதுதான் மகிழ்ச்சி எனக்கு இருக்கு. அடிக்கடி நான் சிந்தித்து பார்ப்பேன். இயேசு என்கிற இந்த இரண்டு எழுத்து பெயரை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அங்கே நீக்கிவிட்டால் நம்முடைய வாழ்க்கையை நாம எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அது நம்ம நினைச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு, பயங்கரமா இருக்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ரிமூவ் பண்ணிட்டா, எடுத்து விட்டால் நம்முடைய அடையாளம் என்ன? நாம் யார்? Who am I? ஒன்றுமில்லை. நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுத்ததே கிறிஸ்து தான். கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களில் அமர்ந்திருப்பது, அந்த வார்த்தைகளை கேட்பது, அதையே நான் தெரிந்து கொள்வேன் மற்ற எல்லா இடங்களையும் விட. சபைக்குடி வருதலை இந்த வாக்கியம் நமக்கு அங்கே போதிக்கிறது. ஆலயத்திற்குள்ளாக கூட நம்ம சொல்லல, ஆலயத்தின் வாசற்படியிலே. தாவீதை குறித்து நாம் அங்கே வாசித்தோம். என்ன வாசித்தோம்? நான் ஆலயத்திற்கு சென்று வருவேனே, களிப்பும் நடனமுமாய் நான் சென்று வருவேனே. அதான் அப்படிதான் ஆடிட்டு வர்றார் உடன்படிக்கை பெட்டி முன்பதாக. அவருடைய மனைவி மீகாள் பார்த்து, என்ன நீர் இப்படி ஸ்திரீகளுக்கு முன்பதாய் நடனம் கொண்டு நடனம் ஆடிட்டு வர்றீங்க அப்படின்னு. அதோட அவ்வளவுதான் வசனம். அந்த அதிகாரம் முடிகிற போது கடைசி வரையிலும் மீகாளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். அதோட அவ்வளவுதான். அவள் மனைவிதான், அவளோடு அவர் அங்கே சேரவில்லை, அவளுக்கு பிள்ளை இல்லாதது. வசனம் இறுதி அப்படிதான் இருக்கு அந்த அதிகாரத்தினுடைய இறுதி. அத்தனை முக்கியத்துவம் கொடுத்தார் கர்த்தருடைய சபைக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுத்த ஒரு மனிதன் தாவீது. கர்த்தருடைய பிரசன்னத்தை தன்னுடைய வாழ்க்கையின் இலக்காக கொண்டிருந்தவர். எதை இழந்தாலும் அதை இழந்து விடக்கூடாது, எதை இழந்தாலும் அதை அங்கே இழந்து விடக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய இதயம் எதை கொண்டும் எதனாலும் நிறைக்க முடியாது. நம்முடைய இதயத்தை அப்படிதானே? எதனாலும் நிறையாத வெறுமை இது. பாட்டு ஒண்ணு இருக்கு, எதனாலும் நிறையாத வெறுமை இது, உம் அருளின்றி துயிலாத இதயம் இது. நம்முடைய இதயத்தில் இருக்கக்கூடிய இந்த வெற்றிடத்தை எதை கொண்டும் நிறைக்க முடியாது, கர்த்தருடைய பிரசன்னத்தை தவிர. அதை தன்னுடைய வாழ்க்கையை நன்கு உணர்ந்து கொண்டவர் தாவீது.
எதை கொண்டு என்னுடைய இதயத்தை நான் நிறைப்பேன்? தண்ணீருக்குள்ளாக ஒரு காற்றடைத்த பந்தை நாம் உள்ளே வைப்போம் என்று சொன்னால் அது போராடும், எப்படியாயினும் வெளியே வந்துவிடும் என்று சொல்லி, அப்படிதானே? அந்த பந்து எப்படி போராடுகிறதோ அதே போல தேவனுடைய பிரசன்னத்துக்கு நம்முடைய இதயம் அங்கே போராட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்பதான் கிறிஸ்தவ வாழ்வில் ஒரு ஒரு நிறைவை நாம் பெற்றுக்கொள்வோம். வாழ்ந்தோம், இருந்தோம், படித்தோம், ஆலயத்துக்கு வந்தோம், சென்றோம், மரணம் அடைந்தோம் என்று நம்முடைய வாழ்வு அங்கே முடிந்துவிடும். சரி, இறுதியாக சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்று ஆறு, ஆறு வசனங்கள் சொன்னேன், ஆறாவது வாக்கியம் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்று ஆறு.
என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தை போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது.
உம் எல்லாமே கம்பேரிசன் தான், சரிங்களா? இதை தான் வாசிக்கிறோம். என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தை போல என் ஆத்மா உம்மேல் தாகமா இருக்கிறது. வெட்டாந்தரையிலே சென்று ஒரு கப் தண்ணீரை நீங்கள் ஊற்றி விட்டால் ஒரு வினாடியிலே அது உறிஞ்சிடும். சதுப்பு நிலத்தில் அல்ல, இந்த மாதிரி புல்வெளியில் அல்ல, வறண்ட நிலம். வறண்ட நிலத்திலே நாம் அங்கே தண்ணீரை ஊற்றுகிற போது ஒரு இரண்டு வினாடி மூன்று வினாடிகளிலே அந்த தண்ணீரை அந்த மண் அந்த நிலம் உறிஞ்சி விடுவதை போல வசனம் சொல்கிறது. என்ன சொல்றது? நூத்தி நாற்பத்தி மூணு ஆறு என்ன சொல்றது? என் ஆத்மா உண்மையில் தாகமா, அத்தனை தாகமா, அத்தனை தாகமா. நான் மாடுகள் தண்ணீர் குடிப்பதை பார்த்திருக்கேன் பார்த்திருக்கிறேன். களத்திலே வயலிலே அந்த என் பெரியப்பா ஒருத்தர் இருந்தார். மாடுகளை ஓட்டி ஆஹ் இந்த வயல்களை உழுது கொண்டிருப்பார், காட்டுல உழுதுட்டு இருப்பார். அப்புறம் அந்த மாடுகளை தண்ணீர் குடிப்பதற்காக அழைத்து வருகிற போது அதனுடைய ஆர்வத்தை நான், அந்த மாடுகளுடைய ஆர்வத்தை நான் பார்த்திருக்கேன், ஆடுகளுடைய ஆர்வத்தை நான் பார்த்திருக்கேன். யாரும் அந்த மாட்டை அந்த நேரம் நிறுத்த முடியாது, எந்த அப்ஸ்ட்ரக்ஷனும் அதுக்கு முன்னாடி இருக்க முடியாது, தடைகளை உடைத்தது வந்துடும். அத்தனை ஆர்வமாக அந்த மாடு, அத்தனை தாகம் தண்ணீருக்கு. அதுபோல கர்த்தரை குறித்தும் கர்த்தருடைய சபையை குறித்தும் இந்த கர்த்தர் மேலும் நமக்கு ஒரு வாஞ்சையும் தாகமும் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாகவே ஒரு மகிழ்ச்சி உள்ள ஒரு வாழ்க்கையாக. அகஸ்டின் என்று சொல்கிற ஒரு தேவ மனிதன் சொல்கிறார், நம்முடைய இதயங்கள் எப்பவுமே ரெஸ்ட்லெஸ்ஸா தான் இருக்கும். Our hearts are restless until they rest in you. கர்த்தரில் நம்முடைய இதயம் ஓய்வு பெறாத வரை நம்முடைய இதயத்திற்கு என்றும் ஓய்வே இல்லை. இன்னொரு புத்தகத்தை இப்படி வாசிச்சேன், கர்த்தர் நம்முடைய இதயத்துக்கு நம்முடைய அன்புக்காக ஏங்குகிறவராய் இருக்கிறார்.
நம்ம மட்டும் இல்ல, அவரும் கூட நம்முடைய அன்புக்காக ஏங்குகிறவராயிருக்கிறார். அந்த அன்பை அவருக்கு நாம் கொடுக்காத வரையில் நம்மளால் நிம்மதியா இருக்கவே முடியாது. அதான் அவர் எழுதுறார், God is yearning for our love. Until we give it to him, we can never be happy. இங்கிலீஷ்ல அழகா இருக்கு. கர்த்தர் நம் நம்ம அவருடைய அன்புக்காக ஏங்குறது இல்லை, அவரும் நம்முடைய அன்புக்காக ஏங்குகிறவராயிருக்கிறார். அந்த அன்பை அவருக்கு நாம் கொடுக்காத வரையில் நம்மால் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, மனமைதி உடையவர்களாக நம்மால் இருக்க முடியாது, வாழ முடியாது. தாவீதை போல நாம் சிந்தித்த அந்த வசனங்களிலே அந்த மனிதர்களைப் போல கர்த்தர் மேல் நாம் உண்மையான தாகமும் அவர் மேல் கவனமும் நமக்கு இருக்கும் என்று சொன்னால், ஆசி நாம் வாசித்து அந்த வாட்ஸ்அப்ல கூட வாசிக்கிறோம். ஆசீர்வாதங்களை ஆஹ் கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை அல்ல, ஆசீர்வாதங்களை கொடுக்கும் கர்த்தரே நமக்கு முக்கியம். ஆசீர்வாதங்கள் எல்லாருக்கும் கிடைக்குது. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் நீதியின் சூரியனை பிரகாசிக்க பண்ணுகிற ஆண்டவர் எல்லாருக்கும் ஆசீர்வதிக்கிறார். எல்லா இடங்களிலும் தான் மழை பெய்கிறது. உலக மனிதர்களும் தான் அங்கே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆனால் நம்மிலே வாசமா இருக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவர் நம்முடைய அன்புக்கு ஏங்குகிறவராய் இருக்கிறார். நாம் அவர் மேல் தாகம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அவரை நாம் வாஞ்சிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவே நாம் அவரை இன்னும் அதிகமாய் அன்பு செய்வதன் மூலம், அவருக்காய் நம்முடைய நேரத்தை ஒதுக்குவதன் மூலம் அவரை நாம் கனப்படுத்துவோம். கர்த்தர் வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார்.